Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி பதினொன்று இன்னைக்கு எபிசோட ரிவ்யூ பார்த்தாச்சு. மண்டே எபிசோட் ஜான்வரி பதிமூணு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. மண்டே எபிசோட் இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து பொண்ணு கேட்டதெல்லாம் செஞ்சுட்டேன், நான் கேட்குற ஒரு ஆசை இருக்குது, அதை செய்வியா அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு என்ன அப்படிமா அப்படின்னு கேட்டதுக்கு, உன் நெஞ்சில் சாஞ்சு தூங்கணுமா ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி கேட்குறா. சரி வா அப்படின்னு தூங்க வைக்கிறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. நாளை இல்லை அடுத்த வாரம்ட்டு எந்த ஒரு கிளிம்ஸுமே போடல. ஆனால் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லவி ஆல்ரெடி நோண்ட ஆரம்பிச்சிட்டா என்ன உண்மை அப்படிங்கிறத வந்து அவள் ஈஸியாக தெரிஞ்சுக்குவா அப்படிங்கிறது தான். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்வதி வந்து எங்கேயாவது வெளியே போயிருப்பாளோ இல்லை எங்கேயாவது போயிருக்க டைமில் வந்து இவங்க ரெண்டு பேர் காவியாவும் அர்ஜுனும் பேசிக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒட்டு கேட்பால ஒழு முன்னாடிலாம் அந்த மாதிரி தான் வந்து ஒட்டு கேட்டு இந்த விஷயத்த கண்டுபிடிச்சி அதை ரெக்கார்ட் பண்ணி பார்வதிக்கே அமிச்சோ இல்லை வந்து அர்ஜுன் வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிறத ப்ரெஸ்ஸுக்கு சொல்லியோ வந்து புதிய பிரச்சனையை கொண்டு வர போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இதை வந்து ரெண்டு பேர் பேசாமல் இருக்கணும். அப்படி பேசாமல் இருந்தால் சீரியல் நடக்காது அப்படிங்கிறதுனால வந்து ரெண்டு பேரை வந்து பார்வதி போனதுக்கப்புறம் எங்கேயாவது போனதுக்கப்புறம் காவியாவும் அர்ஜுனும் பேச தான் போகிறாங்க நடந்த விஷயத்த. அப்போ வந்து அவள் கேட்க தான் போகிறா, ஒட்டு கேட்க தான் போகிறா, அவன் மூலமாக தான் தெரிய போகுது அப்படின்றக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட் மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து என்னோட ப்ரிடிக்ஷன். நீங்கள் ஏதாவது ஏதாவது ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இப்படி நடக்கும் அப்படின்ட்டு ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.